ஏற்காடு நாங்கள் தங்கியிருக்கக்கூடிய காட்டேஜுக்கும் மேலே மாடியிலேருந்து அழகான ஒரு வியூ. நல்லா மிளகெல்லாம் மரத்தில் அப்படியே படர்ந்துருக்கு. நல்லா நடு காட்டுக்குள்ளே வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா one time Yercaud trip plan பண்ணுங்கள் நண்பர்களோட. ஏகப்பட்ட காட்டேஜ். காட்டேஜ்லாம் தங்குறதுக்கு முன்னாடி என்கொயரி பண்ணிட்டு இது பண்ணுங்கள். சிலதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறாங்களா, டீலாம் கொடுக்குறாங்களா, எப்படி கஸ்டமர் சர்வீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே ஒரு டீயை குடிச்சிட்டு இயற்கையை ரசிக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். நண்பர்கள் யாரோ நைட்டு ஃபுல்லாக சரக்கு அடிச்சிருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பூ.